உலக மீன்வள மீனவர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 21ஆம் தேதி உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. வளரும் நாடுகளில் சுமார் 30 மில்லியன் முதல் 60 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் உள்நாட்டு மீன்பிடிப்பில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். உலக மக்களுக்கு தேவையான உணவு புரதத்தில் 25% அதிகமான அளவு மீன்களிலிருந்து பெறப்படுகிறது. மனித மக்கள் தொகை ஆண்டுக்கு 100 மில்லியன் டன் மீன்களை உணவாக கொள்கிறார்கள். இந்தியாவில் 7511 கிலோமீட்டர்கள் கடல் கடற்கரையும் 3827 மீனவ கிராமங்களையும் 1914 பாரம்பரிய மீன் இறங்கு நிலையங்களும் உள்ளன. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1.7% பங்களிப்பு மூலம் இந்தியாவின் பொருளாதாரத்தில் மீன்பிடித்தல் ஒரு முக்கிய துறைமுகமாகும். இது ஒரு முக்கிய துறையாகும். இந்தியாவில் மீன்பிடித்துறையானது நாட்டில் 28 மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் வாழ்வாதாரத்தை ஆதரிக்கிறது. உலக உற்பத்தியில் 7% பங்கு வகிக்கும் இந்தியா சீனாவிற்கு அடுத்தபடியாக மீன் வளர்ப்பு மூலம் மீன் உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. 2020-21 நிதியாண்டில் மொத்த மீன் உற்பத்தி 14.73 மில்லியன் டன்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியத்தின் கூற்றின்படி மீன்பிடி தொழில் 334.41 பில்லியன் ரூபாய் ஏற்றுமதி வருமானமாக கிடைக்கிறது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் உலக மீன்வள தினமானது அனுசரிக்கப்பட்டது. இந்த விழாவில் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பங்கேற்காதது ஏன் என்கின்ற கேள்வியானது மீனவர்களிடையே பல்வேறு சலசலப்பை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் தூத்துக்குடி அமைச்சராக இருக்கிறார், ஆனால் ஒரு உலக மீன்வள தினத்தில் பங்கேற்காதது ஏன் என்கின்ற கேள்வி எழும்புகிறது. மேலும் ஏற்கனவே இந்த துறையில் மீனவரை அமைச்சராக நியமிக்கப்படவில்லை என்கின்ற சித்தாந்தமும் ஒருபுறம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் உலக மீன்வள தினத்தில் பங்கேற்காதது ஏன் என்கின்ற கேள்வி பல்வேறு கோணங்களில் விசாரிக்கப்படுகிறது, கேள்வி கேட்கப்படுகின்றது. எது எப்படியோ சொந்த மாவட்டத்தில், அதுவும் 163 கிலோமீட்டர் தூரம் உள்ள பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் கடற்கரை பகுதி. தமிழ்நாட்டில் 1067 கிலோமீட்டர் தூரம் கடற்கரை பகுதிகள் இருக்கிறது. அதில் 163 கிலோமீட்டர் தூரம் கடற்கரை பகுதியான கடற்கரை கிராமங்கள் அதிகமுள்ள பகுதியான தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏன் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பங்கேற்காதது ஏன் என்கின்ற கேள்வி பல்வேறு பதிலுக்கு காத்திருக்கிறது. எது எப்படியோ மீனவர்களின் மனங்களில் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் எப்படி இடம் பிடிப்பார்? ஆனால் அந்த இடத்தை அமைச்சர் கீதா ஜீவன் நிரப்பியிருக்கிறார் என்பதுதான் மற்றொரு செய்தியாகும். காரணம், அமைச்சர் கீதா ஜீவன் மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்ற 2 விழாக்களில் இன்றைக்கு பங்கேற்றிருக்கிறார். குறிப்பாக மீனவர்களுக்காக நடைபெற்ற திருப்பலியிலும் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார். ஆகையால் அந்த பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு மிகப்பெரிய பெயர் கிடைத்திருக்கிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஒரு இராணுவ வீரனின் மனைவியை விட மீனவனின் மனைவிக்குத்தான் அதிகம் துணிச்சல் தேவை. இராணுவ வீரனின் மனைவி போர் வரும்போது கணவன் குறித்த பயத்தில் வாழ்கிறாள். மீனவன் மனைவி கணவன் கடலுக்குள் போய் வரும்போதெல்லாம் அவள் அது குறித்து தான் பயத்தில்தான் வாழ்கிறாள் என்பது குறிப்பிடத்தக்கது.